ஏய் அவதாரா அவதாரா. ஏய் இது என்ன இது? ஏய் என்ன பின்ன சொல்லும்?
அவதாரம் கேக்குற எப்பத்தி போட்டு நீ
ஏய் ஏய் இது என்ன இது நீட்டாகுது, என்ன குட்டையாகுது?
நீட்டாக்கிறது குட்டியாக்கிறதுல. ஏய் எவன் அவன் பிரச்சனை கை வைக்கிறது?
அவர் என்ன சொன்னாரு கேளு.
என்னவா
எப்பத்தி போட்டேன்னு கேட்டியா? நீ முத போட்டேன்னு கேக்குறாரு.
முதல்ல நான் தான் போட்டேன். போட்டேன்
ஏய் சரளா,
ஐயோ
கையை வச்ச சொருப்பால் அடிப்பேன் பாடு உன்னை நானும். என்ன பழக்கம் அது?
ஏய்
ஏ ஷில்பா, ஷில்பா,
பேசிக்கின்னு இருக்க சொல்ல பொம்பளை மேல கை வைக்கிறேன்.
ஏண்டா ஏண்டா
அவர் தெரியாம சித்தர் வாடி தூர. ஷில்பா, என்ன விக்கிற? என்ன விக்கிற?
குழந்தைக்கு டீ டப்பு கொடுத்து அமிச்சாங்கடி.
ஐயோ,
ஏண்டா
ஏய்
வாய் அவ்வளவு அவளுக்கு.
ஏண்டா?
ஏய் ஏன்டாவா அவ யார் தெரியல?
ஏய் ஆ தெரியலையா?
கபாலியே
கோமலாண்டி.
கோமலாவா?
ஆமா.
ஏய் இது என்ன கோலம்?
ஏய் அந்த மூணாவது தெருவில் இருக்க சுப்ராய மனைவி கோமலா.
ஏய் ஏய்
யார் மனைவிய?
சுப்ராய மனைவி கோமலா.
தூக்கு மாட்டிக்கின்னு செத்துருவோம் நானு. சூப்பரா என் மனைவி
ஏய் இது என்ன கோலம்?
சந்து புள்ளி கோலம்.
ஏய் நாங்களா பெண்கள், நாங்களா என்ன ஆடுறது? என்ன இது?
ஏய், உனக்கு பூ அழகா இருக்குது பின்னாடி.
உன் கண்ணு எதிர்க்க வைக்க கூடாது நான்.
ஏய் இது என்ன ஆடை இது? என்ன ஆடை இது?
உங்களை மட்டும் எப்படி நிக்குது?
எங்களுக்கெல்லாம்
எங்களுக்கு ஆண்டவன் படைப்பு, அதெல்லாம் படைப்பு.
பொறாமடி உங்களுக்கு.
யாருக்கு?
வில்லுல அஞ்சு தேங்காய் ஏதுறாங்களே, நீங்க மட்டும் தானே வைக்கணும்.
சரி.
எனக்குன்னு ஒரு தேங்காய் வைக்க கூடாது.
ஏய் இங்க வா, நாங்க நாலு பேர் இருக்கிறோம்ல, மீதி என்ன இது?
அடாணி நாடி கிடைக்க எப்படி இருக்கிறேன் நிக்குதா பின்ன எங்கம்மா?
ஏய்
ஏய் இரு, நான் அவுக்குறேன். இருடி, நான் அவுக்குறேன்.
அம்மா முன்னூடு வம்பளுக்குதும்மா. ஏய் டேய் ஐயோ மாட்டிக்கிச்சு.
ஏண்டி? ஏய் இது என்ன ஆடை இது?
இது பேர் தான் பாலு வாடை.
எங்க கிடைக்கும்?
ஆ பாலு வாடை இங்க எங்க கிடைக்காது.
ஏய் பாவாடை
பா பாலு வாடை.
பாவாடை.
ஏய் பாவாடை.
நீ வாயை தந்தா தடை எனக்கு சில்லுன்னு பாவாடியா பாவம்.
ஏய் இது எங்க கிடைக்கும்?
இங்க எங்கேயும் கிடைக்காது.
வேற
மாவு அரைக்க மாவு மில்லுக்கு போய்க்கிறீங்களா?
நேத்து போய் வந்தேன்,
மாவு மிஷின் முன்னாடி ஒரு பாவாடை கட்டி நிற்பாங்க.
நல்லா பெருசா.
ஆமா.
மாவு செதுரா.
ஏய் நான் பின்னாடி குளுக்க போறேன் போ.
ஐயோ குளுக்காத,
என்னடி
ஏண்டா
மிளகா தூள் போட்டு நொட்டுன்னு போட்டு
மிளகாத்தூள் என்ன நடக்கு தெரியுது வைக்க?
என்ன நடக்குது?
இந்நாட்டு இளவரசிக்கு மஞ்சள் நீராட்டுவே நடக்கிறது.
என்ன இப்ப அதுக்கு?
இங்க நிலங்கு வைக்க வேண்டும்.
யாராவது ஐந்து பெண்கள் வேண்டும் இங்க நிலங்க வைப்பதற்காக.
ஏன் எங்களை பார்த்தா பொம்பளையா தெரியலடா பாடு?
நீ பெண்கள்
வேற எந்த பொம்பளை? டேய்
ஏ என்ன
ஏய் நீ பொம்பளை சொல்றியா? காதிலையும் ஒண்ணு காணோம், மூக்குலயும் ஒன்னையும் காணோம், வாயிலையும் ஒண்ணு காணோம்.
ம் கையில ஒண்ணு காணோம், கால எதுவுமே காணுமே.
நீ பொம்பளை என்ன அர்த்தம்?
வாயில என்ன மாட்டுவாங்கம்மா?
ஏய் லிப்டிக்
ஏய் வாயிலனா லிப்ஸ்டிக் டி, லிப்ஸ்டிக்
ஆ என்னம்மா
லிப்டிக் நீட்டா இருக்குமே, இதுக்குன்னா மேல வருமே.
லிப்ஸ்டிக்.
என் கருத்துங்களே
ஐயோ ஐயோ கீழே தொங்குது பாரு.
வாடிட்டேன்.
ஏய் என்ன ஒன்னையும் காணோம்?
ஆ யாண்டியா வயிற்று அடிச்சல கலரு
ஏய்
என்னாச்சு?
ஆறா
வாயில வச்சுக்கிறியா?
ஆமா, தங்கராஜ் காதலிச்சு கல்யாணம் பண்ணா தங்கமா வாங்கி மாட்டுவா. நீ என்ன ஒண்ணுத்தே காணா?
தங்கராஜு
ஆ
ஆமா
மாட்டினாம்மா தங்கத்தை.
என்ன மாட்டா?
எனக்கு மாட்டல, எங்க அம்மாளுக்கு மாட்டி தள்ளி மூட்டான்.
யார் யாருக்கு? மாமா வச்சுக்கிறான்.
ஆ கண்ணும் பசுமா ஓட்டி மூட்டான் போல.
ஆ
சரி சரி.
என்னடா பெண்கள் என்ன சொல்கிறா? மூக்குத்த
டேய் பையா சொருப்பாடா அடிப்ப அவளை யுத்தமா தட்டி
மூக்குத்தி காணா, காதுல கம்பள காணா, கையில வழியில காணா.
டேய் ஏங்க
அனகா.
ஏங்க அவர் பெண்ணை நீ கைய வைக்காதீங்க அவ மேல.
கம்முனு இருங்க, கம்முனு இருங்க.
என்ன
ஆமா
ஆமா, அவ எதற்காக
பார்ப்பதற்கு ஒரு மாதிரியாக காட்சியளிக்கிறான்.
ஐயோ
தெரியுமா?
எபார் இஞ்சி நெசுக்கி பாத்துக்கிறியா?
பிகாரியா.
அது மாதிரி நெசுக்கிடுவாங்க.
ஏய் பாதாம் பட்டை.
ஏய் நீ அரைக்கோர ட்ரெஸ் போட்டு வராத வர எத்தனை சொல்றது உனக்கு?
அடிச்சு பாடி தேவையா
ஏய் ஏண்டியா என்னை கெடுனா கொடுத்துருப்பல்ல, காதுல மூக்குல எதனா போட்டிருப்பல்ல.
என்னத்தா கம்மனு கறி யாண்டி அதை வயிற்று அடிச்சல கலர் கணவனே கண் கண்டு.
என்னாச்சு என்னாச்சு? அழாதடியா, அழாத, அழாதடியா, அழக்கூடாது,
ஐயோ தேவடியா குடும்பத்தை கெடுத்துடுவாங்க படுக்கிறதுமா.
அழாத சொல்லுடியா.
என்ன அழுப்பது இது? நான் பின்னாடி நட்டு கெடுக்குது.
ஏய் இங்க வா, என்னாச்சு?
ஏம்மா பெத்தெடுத்த ஆத்தா அப்பனை மறந்து,
என்னடி மறந்து?
மறந்து வெறுத்து
கூட பிறந்த அண்ணன் தம்பியை மறந்து, அந்த குடிகார பையனை
ஆமா ஆமா,
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணு. இந்த மூஞ்சிக்கா?
இருக்கும் உன் பெரியப்பா பையனே தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இதுவா?
நல்ல முறை பெரியப்பா பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான்.
வேறடி?
பெரியப்பா பையன்தான் அவன் பையனோட ஃப்ரெண்டு
ஆமா.
உண்மைதான்.
கல்யாணம் பண்ணிக்கின்னு எப்படியா பையன் நல்லா ஒரு வருஷம் வச்சுக்க நல்லா கும்பிட்றான்.
ஏய் குடும்பம் பண்ணா
ஏய் குடும்பம் நடத்தினாரு.
குடும்பம் பண்ணான் நல்லா.
ஆமா.
டேய் பெத்த எடுத்த ஆத்தா அப்பனை விட்டு
ம்
மறந்து
கணவனே கண் கண்ட தெய்வனும் வந்தனடா.
உண்மைதான்.
ஆமா.
மொன மூக்குல கூட மூக்குத்தி இல்லையாடா பாடு.
ஏய் வீட்டுக்காரர் பாடு கேட்பாங்களா?
ஏய் அந்த மாதிரி பேச.
அது மாதிரி கேட்டா தனியா வச்சேன்.
செல்லம்மா ஆ
ஆ மூக்குத்தி வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
ஓ பெட் நேம்.
கேட்டேன்.
எம்மா நைட்டு படுக்கிற வரைக்கும் வாங்கி தரேன்னு சொன்னான் எம்மா.
ஆ
ஆ
அதை நம்பி நான் எல்லாத்தையும் கொடுத்தேன்.
ஏய்
ஏய்
பிறகு என்ன ஆனது?
எல்லாத்தையும் கொடுத்தா.
பிறகு என்ன ஆனது?
மயில புடுக்குறாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
வாயை திறக்காதீங்க, அவங்க திட்டிடுவாங்க.
அவன் தோண்டிய இப்ப நல்லா அறுப்புக்கு வந்த சேங்க நாத்தங்கிறாண்டி அம்மா.
ஏய் எல்லாத்தையும் கொடுத்த
கடவுளே மூக்குத்தி வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
கேட்டேன்.
எம்மா காலையில ஏது லிங்க ஓடிட்டு போனான்.
ஆ
ஆ
இவன் மூக்குத்தி வாங்கி அந்த மாட்டுவான்னு
மாட்டுவா.
மாட்டுவானே
மூக்க வரைக்கும் திட்ட கைவிட்டு எம்மா நான் வாசகாட்டிலேயே உக்காந்துக்கிறேன் பார்த்துக்கணும்.
கழுவிட்டு எட்டி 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 பாக்குற.
வருவான் வருவான்.
ஆ
மணி ஒன்பது ஆச்சு, பத்து ஆச்சு, பதினொன்று ஆச்சு.
டேய் பத்து மணிலாம் கடை தந்துருவாங்க.
உனக்கு தெரியும் கபாலி இந்த கதெல்லாம்.
ஏய் நகை கடை பத்து மணி திறப்பாங்க.
ஏய் பின்ன நகை கடை பத்து மணிக்கெல்லாம் திறப்பாங்க.
ஐயோ, இவன் மணி பன்னெண்டு மணிக்கு வர்றான் பழுக்குது.
ஆ
பன்னெண்டு மணிக்கு எந்த நகை கடை திறந்தாங்க?
ஏய் எனக்கு
தெரியல.
அவன் பிளாக்கில் போய் திறந்துட்டு இருக்கிறான்.
தெரியும்டி, செங்கல்பட்டு வீராச்சல நகர்ல இருக்க ஜாயல காசல் தான் வாங்கியிருப்பாரு.
ஏய்
ஜாய ஆளுக்காசு இல்ல, லோய ஆளுக்காசுல வாங்கினான்.
ஏய் ஏண்டி நைன் ஒன் சிக்ஸா?
ஆமா, நைனும் ஒன்னும் சிக்ஸு.
ஆ
ஏய் சரவணாஸ்.
சரவணா இல்ல, உக்கா சொருவனா
ஆ ஏய்
ஏய்
சரவணாவா?
சரி பன்னெண்டாச்சு.
எம்மா இவன் மூக்குத்தி வாங்கின்னு வருவானு பார்த்தேன்.
பாத்தியா?
இந்த பாடு மூக்குத்தி வாங்கியாருல
ஆ
யாரு?
நெக்கோ குச்சி புட்டு வந்து இவளுக்கு மூக்கு இருந்தா தானே மூக்குத்தி கேப்பான்னு.
கேப்பானே.
அந்த பாடு குடி வரல, என் மூக்கை புட்டு கடிச்சிட்டாயா.
ஐயோ
அடி பாவி, ஏய் ரெண்டு ஓட்டடி
ஏய்
யாருக்கும் கிடையாது மூக்குல ஓட. மூக்கை புடிச்சு கடிச்சிட்டான்.
கடிச்சிட்டா?
ஐயோ கம்பளை வாங்கி கொடுறான்னு கேட்டேன்,
கேட்டேன்.
கேட்ட
என் காதை புடிச்சு கடிச்சிட்டான்.
ஐயோ
வழியில வாங்கி கொடுறான்னு கேட்டேன்,
ஆ
கேட்ட
என் கையை புடிச்சு கடிச்சிட்டான்.
ஆ ஒளிச்சு வாங்கி கொடுறான்னு கேட்டு.
என் காலை புடிச்சு கடிச்சிட்டான்.
என் பேரு கால்டு உனக்கு.
கடிச்சிட்டான்.
நல்ல வேலை
ஆ
நல்ல வேலை.
செத்துட்டாமா பாடு.
ஏய் செத்தேன்னு தவறா சொல்லாமா?
என்னடிய? ஏய் ஏய்
ஆ
ரெண்டு நாளைக்கு முன்னாடி
ஆ
ஆ
ஒரே பாவாடை
என்னடா இது? என்ன சொன்ன?
ஐயோ ஐயோ
ஒரே பாவாடையை கட்டி கிடக்குறேன்னு மாத்தி கட்டிக்க ஒரு பாவாடை வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
ஆ
கேட்டியா?
ஏய் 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 எங்க வாடி?
நல்ல வேலை செத்துட்டான் அவன், செத்துட்டான்.
ஏய் இங்க வாங்க. பாவாடை கேட்டதுக்கும் உன் வீட்டுக்காரர் செத்ததுக்கும் என்னத்துக்கு சந்தோஷப்படுற?
இவ்வளவு நேரம் கதை கேட்டுன்னா கேட்கற போயிட்ட.
ஏண்டி
மூக்குத்தி கேட்டதுக்கு என் மூக்கை பிடிச்சி கட்டான்,
கடிச்சிட்டா?
கடிச்சா
கம்பளை கேட்டதுக்கு என் காதை பிடிச்சி கட்டான்,
காலை பிடிச்சி கடிச்சிட்டா?
கடிச்சா
வழியில கேட்டதுக்கு என் கையை பிடிச்சி கட்டான்.
கையை பிடிச்சி கடிச்சா?
கடிச்சா
நான் பாவாடை கேட்டு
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 அவன் உயிரா இருந்தா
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 அவன் எத்த பிடிச்சி கடிச்சிருப்பான்?
ஏய் பாவம் தான் கடிச்சிருப்பான்.
ஏய் ஆமா, எத்தனை வருஷம் கடிச்சிருப்பான்?
தோடைய பிடிச்சி கடிச்சிருப்பான்.
ஏய் உன்
இல்ல
டேய் டேய்,
தொட ஒண்ணு ஒண்ணு இந்த பெருசுக்குது.
கவனிங்க.
உனக்கு இந்த இடத்துல வேலை கிடையாது. ஆமா, உனக்கு நிலக்கு வைக்க தெரியுமா?
ஏன் எனக்கு வைக்கிறான்? நான் நலுங்கெல்லாம் வைக்க மாட்டேன்.
ஆ
சரி புறப்படு.
ஏன் கோயில் வச்சுட்டு
வேற என்ன பண்ண போறா? ஏய் வேற என்ன பண்ண போறியா?
மேலார போறவன் என் பின்னாடி
ஐயோ
போகலாம், ஓடி சீக்கிரம் ஓடி.
வாடா பாடி பின்னாடியே பாய் போட்டுக்கிட்டேன்.
சுவாமி
இந்நாட்டு இளவரசி மஞ்சள் நேரட்டு
விடா,
அப்படியா?
நிலக்கு வைத்து விட்டு
ஆ
நாட்டியம் ஆட வேண்டாம்.
அப்படியா?
நாட்டியம் சிறப்பாக இருக்க வேண்டாம்.
இல்லை என்றால் என்ன நடக்கும் என்றே தெரியாதீங்க.
அப்படியா? ஆ என்ன நடக்கும்?
ம், சன்மானம்
ஆ
கிடைக்காது.
கிடைக்காது.
பெண்ணென்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ண மேனி சிலை வா,
பூமிக்கு வந்த இளதேவ
பொன் வண்ண மேனி சிலையே வா.
தலைவாவ இறைவாவ தலைவாவ இறைவாவ
கூட வந்த கலையேவா.
அருகில் வா நீ வரவ ஒரு நிலவா லலலலலா.
மன்னர் கொல்ல வந்த தலைவாவா, மன்னர் கொல்ல வந்த இறைவாவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் போ பொன் வண்ண மேனி சிலையே.